நண்பா எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. நான் தான் உங்கள் திருவள்ளூர் மீனவன் பேசுகிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம போன வாரமே ஒரு ஷார்ட் வீடியோ ஒன்று போட்டிருந்தோம் நண்பா. அந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மீன் எடை கரெக்டாக சொல்கிறவங்களுக்கு 3 பேருக்கு வந்து ஒரு ஆளுக்கு வந்து 5 5 பால் செட்டு தரேன்னு சொல்லியிருந்தேன் நண்பா. நண்பர்களும் நமக்கு நிறைய பேர் மெசேஜ் பண்ணியிருக்கிறாங்க. ஒரு சிலர் கரெக்டாக பண்ணிக்கிறாங்க, ஒரு சிலர் கரெக்டாக சரியாக பண்ணல. ஆமாம், அவங்க அதிகமாக பண்ணியிருப்பாங்க, கம்மியாக பண்ணியிருப்பாங்க, அந்த மாதிரி இருக்குது. இப்போ யார் யார் அது கரெக்டாக பண்ணியிருக்காங்க அப்படின்றத நம்ம இப்போ தெளிவாக பார்க்கலாம். நீங்கள் வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள், உங்களுக்கே தெரியும் யார் யார் அந்த பால் செட்டு 5 பால் செட்டை வின் பண்ணியிருக்காங்க அப்படின்றது உங்களுக்கு தெளிவாக தெரியும். அதேமாதிரி பார்த்திங்கன்னா இந்த மாவு வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம மீனுக்கு தூண்டி முள்ளுக்கு போகிறோம் பார்த்திங்கன்னா, அந்த மாவு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தேவைப்பட்டால் சொல்லுங்கள். நம்ம அதில் என்னென்ன கலக்கிறோம் அப்படின்றத நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். ஓகேங்களா? நிறைய பேருக்கு வந்து அது வந்து தெரிய மாட்டுது அதில் நானாக கலக்கணுன்ட்டு. நம்ம அந்த மாவு வந்து டைட் பிடிச்சி நம்ம தூக்கி அடிக்கும் போது அந்த மாவு வந்து உடையாமல் போய் தண்ணியில் நின்னா தான் நமக்கு மீன் மாட்டோம். நிறைய பேருக்கு வந்து தெரியாது. அது மாவு மொத்தம் உண்டை பிடிச்சி தூக்கி வச்சுடுவாங்க. ஆனால் அந்த உண்டை போய் தண்ணியில் படும்போது பார்த்திங்கன்னா உடஞ்சி போய்டும். ஒரு ஃப்ரிங்கு மட்டும் தான் போய் நிற்கும், கொஞ்சமாக தான் மாவு ஒட்டி இருக்குமே. அந்த மாதிரி இருக்கக்கூடாது. அந்த மாதிரி இருந்ததுன்னா மீன் வந்து எடுக்காது. அதே மாதிரி மாவு உடஞ்சி போனதுக்கப்புறம் அங்கே ஒன்றுமே இருக்காது, ஒரு ஃப்ரிங்கு தான் இருக்கும். அதனால் பார்த்திங்கன்னா அது இறஞ்சி போனதே சாப்பிட்டு போயிடும் மீன் வந்து பார்த்திங்கன்னா. அப்போ நம்ம அதில் மாவு கலக்கல அந்த அந்த கலக்கிறதுல வந்து பார்த்திங்கன்னா கிரிப்புக்காக ஒரு சில மாவுலாம் சேர்ப்போம். அந்த மாவு தேவை அப்படின்னாக்கா கமெண்ட் பண்ணுங்கள், எனக்கு வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு அந்த மாவு நான் தனியாக ஒரு வீடியோ எடுத்து நான் போட்டு விட்றேன் உங்களுக்கு. ஓகேங்களா? இப்போ வாங்க, யார் யார் கரெக்டாக சொல்லியிருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம்.
அதெல்லாம் சொல்லக்கூடாது.
அந்த எஸ்எஸ்
ஏதோ போடுறேன், ஊற்றுறேன். பைனாப்பிள் அது கம்மியாகுது. நேற்று அது போடலாம், நான் போடாமல் என்ன இது.
இந்த வாரத்தில் காற்று அடிக்குதுன்னா நம்ம அந்த வாரத்தில் போடணும் முள், அங்கேருந்து இப்படி போடணும்.
ம்.
அப்போ இந்த சைடில் இருக்கிற கண்டை மொத்தம் காற்று வாட்டுறதுக்கு அந்த சைடு வரும். இப்போ இதில் போட்டோம்னா இந்த சைடில் போகுது பாரு, மதுக்கா இருக்கிற கண்டைங்க, இந்த சைடில் இருக்கிற கண்டைங்க, இப்படி வந்துங்க.
இதோ இங்கே நிற்கிதுண்ணா, ரொம்ப லாங் அடிக்கணும் அவசியம் இல்லை.
ஆ ஆ ஆ
கிட்டே நிற்கிது.
நான் சைஸ் இருக்குது மீன் இதில்
1 கிலோ இருந்து 30 கிலோ வரைக்கும் இருக்குது.
1 கிலோலேருந்து 30 கிலோ வரைக்கும் இருக்குது. எல்லாம் லோகு.
கட்லா சிசி
ஆ இதுன்னு இது கோலமா கலர் போடுறா? ஆ அதானா இது? ஆ
காசு அப்புறம் 2 ரூபா கொடுத்து வாங்க முடியாதுல்ல, டப்பா 30 ரூபா தான்.
ஆ பாருங்க, ஒச்சைகளை பாயிட்டு வந்து நசுக்கி போடணும். ஏய் அப்படின்னா இருக்காது, திருப்பி நசுக்கு இல்லை, பட்டையா பட்டையா வச்சு நசுக்கு. நசுக்கு.
நான் வேர்க்கடலை போடுவேன்.
ம்.
வேர்க்கடலை 100 வேர்க்கடலை 100 ஒச்சக்கடலை வாங்கிப்பேன்.
ம்.
சர்க்கரை 100 வாங்கிப்பேன்.
ம்.
சித்துக்காட்டில் போட்டனா போதும், லபுக்கு லபுக்குன்னு அடிக்கும் அப்படியே.
ம்.
சிங்கிள் ஊக்கு அது.
ம்.
மைதா மாவு பாக்கெட்டு அரை கிலோ இது ஒன்று. நேற்றுக்கு எடுத்துறது நசுக்க போறியா? கட்டு, மூஞ்சி நேரம் கட்டு.
சேட்டா.
வெரி குட். சேட்டா எல்லாம் ரெண்டு பேரும் கவர் தான். ஏய் அதான்டா இறங்குதா? இது பாருங்க, ஐயா வந்து பார்த்தீங்கன்னா கேரளாலேருந்து வந்துக்கிறாரு தமிழ்நாட்டில் மீன் பிடிக்கிறதுக்கு.
ம். <laughs>
இவர் பேர் வந்து பார்த்தீங்கன்னா செபஸ்டின். நாங்கள் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா பாசமாக அவரை சேட்டா சேட்டான்னு கூப்பிடுவோம்.
Yes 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 yes. Okay.
வச்சுக்கிறாரு ஒன்று இதில் நேரம் அடிங்க.
நான் அந்த பக்கம் போகிறேன், அந்த பக்கம் தான்.
அடிங்க அடிங்க போங்க.
அப்போ கிராஸ் வச்சுக்கிறாரு. இப்போ கம்முன்னு இல்லைன்னா எடுத்து விடுவேன், இல்லை உதறி விட்டுருவேன்.
ஏய் பார்த்து கை. நண்பா இங்கே பாருங்க நண்பா, நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதில் பாருங்க கட்டி வச்சுருந்தோம். கேனே சவுண்டு கிண்டெல்லாம் அடிச்சுன்னு வலிச்சின்னு போச்சு. நான் மீன் தெரில, ஆனால் பெரிய மீனாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். நான் மீன் தான் நம்ம ஜாக்ஸ்பரோ தான் ஏற்றி நிற்கிறாரு மீனை. இது ரோகு மீன் தான் மாட்டி இருக்குது. ஐயா தூக்கி போட்டுரு அப்படியா. கையில் மாட்டிக்க போகிற, கையில் மாட்டிக்க போகிற. பார்த்து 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 கையில் மாட்டிக்க போகிற. ஏய் அங்கே போகிற.
சரியான சைஸ். சூப்பர்.
தூக்கி கொடு போசே.
லேடி இருந்துச்சா?
ஆ இப்போ இதில் இங்கேருந்து மாட்டின்னு வந்துச்சு.
இங்கே தான் ரொம்பலாம் இல்லை.
அது மாற்ற தான் போகிறோம்.
ஏய் ஏய் கம்முன்னு இரு.
பல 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 பலங்குதப்பா கலரா.
ம், ஒரிஜினல் ரோகு.
ஆஹா, திருப்பி திருப்பி காட்டு. இந்த பக்கம் மண்ணாக்குதா
ஏய் ஏய் இரு இரு.
பாருங்க. நல்லா என்ன சைஸ் வரும் சேட்டா?
ஒரு 6 கிலோ.
ஆ
6 8 கிலோ வரும், 8 கிலோ வரும், 8 9 கிலோ வரும்.
6.
நல்ல சைஸாக தாங்க தானே.
9 கிலோ வரும். 9க்கு மேலே தான் வரும்.
ஆ நண்பா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த மீனோடைய எடையை வந்து இப்போ நம்ம வாட்ஸ்அப்பில் சொன்னவர் பார்க்க போகிறோம். கமெண்டில் பண்ண வரைக்கும் பாருங்கள், 6300 இருந்தது நண்பா. அந்த மீனோடைய எடை வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக 6300 இருந்தது. அவர் கரெக்டாக சொல்லியிருக்காரு, ஒருத்தர் தான் சொல்லியிருக்காரு கரெக்டாக. அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 5 பால் செட்டு ரெடியாக இருக்குது. அவர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நமக்கு அந்த ஷார்ட்ஸ் வீடியோவில் அவர் எந்த ஊருன்றதை அவர் கமெண்ட் பாக்ஸில் சொல்லிவிட்டு அது ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு வாட்ஸ்அப்பில் எனக்கு அமுச்சு விட்டாரு அப்படின்னாக்கா அவருக்கு 5 பால் செட்டு நம்ம கொரியர் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கிறோம்.
சரி
வின் பண்ணவருக்கு நம்மளுடைய வாழ்த்துக்கள். ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோவுக்கு நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நீங்கள் போகிற லைக்கு தான் நம்ம அடுத்தடுத்து நிறைய வீடியோ போடுறதுக்கு நமக்கு தூண்டுதலாக இருக்கும்.
தான் நம்புவாங்கடா யாரும்
அதுக்காக சொல்லிக்கிறேன், கொஞ்சம் நீங்கள் லைக் பண்ணிவிட்டு பார்க்குறது கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஓகேங்களா? நன்றி, வணக்கம். டேய் டேய், அதில் ஏன்னா மூஞ்சி கைன்னுக்கிறேன். அங்கே தண்ணி சுத்தமாக இருக்குது, அங்கே போய் கைங்க. பாசி கீசெல்லாம் வாரி கேட்குங்க, சோனையாக இருக்கும். வெற்றி வெற்றி. அன்பு சொன்னான், வாயை வச்சதுமே அன்பு சொன்னவனே ஊந்துச்சேடா.
நேற்று 3 மணிக்கு நல்லா ஓட்டுறேன்.
ஆ.
2 மேலே நல்லா ஓட்டு.